கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க.
ஆ மைக் இது டவர் இருக்குங்களா? Right, okay.
பக்கத்திலே திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கழுத்தில் உள்ள செயினை அறுப்பதற்கு நிற்கலாம். கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க. பக்தர் போல உங்க கூட நிக்கலாம், பாக்கெட்டு உள்ள செல்போனை எடுக்கலாம், தோள்பட்ட மேல கைய வச்சு பார்க்கலாம், உங்களை உரசி உரசி கூடவே வரலாம். கட்ட பையக்குள்ள நகைகளை வைக்காதீங்க, கைய விட்டு நகைகளை எடுத்துடுவாங்க. கேன் பேக்க பின்பக்கமா போடாதீங்க, ஜிப்ப திறந்து அதில் உள்ளதை எடுத்துடுவாங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க. ஜாக்கிரத ஜாக்கிரத தாய்க்குலமே ஜாக்கிரத, ஜாக்கிரத ஜாக்கிரத தங்க செயின் ஜாக்கிரத. ஒரு பவன் தங்க நகை ஐம்பதாயிரம் விற்கிதுங்க, கழுத்துள்ள செயின ஊக்கு போட்டு பார்த்துக்குங்க. முந்தான சேலைய கழுத்துல போட்டுக்குங்க, உங்களுடைய செயினுக்கு பாதுகாப்பா இருக்குங்க. குவாலில் உள்ள குழந்தை கொலுச பார்த்துக்குங்க, கழுத்துள்ள குழந்தை நகையும் பார்த்துக்குங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க நகைகளை பறிக்க அவங்க வருவாங்க.